குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ம பூவை மாலையாக தொடுத்து அப்படியே ஏழுமலையானுக்கு நான் போட்டிருக்கேன். பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த மாதிரி பூக்கள் கிடைத்தால் நீங்களும் ஏழுமலையானுக்கு, நான் ஊசியில் தான் கோர்த்தேன். ஒரே செடியில் இவ்வளோ பூக்கள் மலர்ந்துருது. அவருக்குரிய துளசி, அது வந்து மாதுளை பூ, மாதுளம்பூ நிறத்தாலை அம்மா இந்த நிறத்தில் தான் அம்மன் இருப்பாங்களாம். அவ்வளோ அழகாக இந்த நிறத்தில் தான் இருப்பாங்க. நான் வந்து செடி வச்சுருக்கேன், அதாவது துளசி வச்சுருக்கேன். அவருக்கு உகந்த துளசி நம்ம வீட்டிலையே இருந்தது. ஒரு சின்ன இதில் வச்சிங்கன்னா கூட நல்லா வளர்ந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவு அழகான ஒரு மலர்கள், அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகு. ம். நான் அந்த பூவை தான் இன்றைக்கி கவர் பண்ணி போ, அவ்வளவு அழகான ஒரு இது. ம். திருப்பதி மலைவாழும் எல்லாருக்கும் குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திருப்பதி மலைவாழும் வெங்கடேஷா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், உன் ஏழுமலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலைவாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா, உரைத்தது கீதையெனும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. திருப்பதி மலைவாழும் ஏ வெங்கடேஷா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா. இன்னொன்று ரொம்ப அழகாக இருந்தது ஒரு பாட்டு. ஏழுமலை மேல் இருப்பவராம், ஏழை துயர்தனை தீர்ப்பவராம், என்றும் தரிசனம் தருபவராம் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளாம், சங்கு சக்கரம் உடையவராம், சாலை கிராமம் அணிந்தவராம், துளசி மாலை அணி தரித்தவராம், பன்னிரண்டு திருமேனிகள் உடையவராம், கற்பூர தீப அலங்காரம், கற்கண்டு நிவேத்திய பிரியராம், சர்க்கரை பொங்கல் தயிர் சாதம் தர்ம தரிசனம் தருபவராம், மகாலட்சுமியை வர வரவேற்று குபேரனிடத்தில் பொருள் பெற்று பத்மஜானகியை மனம் புரிந்து பக்தருக்கு காட்சி அருள்பவராம். அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இவரோட நூற்றி எட்டு போற்றிகள் மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதையும் வேணா படிக்கலாம். சத்யநாராயண போற்றி. ஓம் ஓம் அனந்தநாதா போற்றி. ஓம் அயோத்திராஜா போற்றி. ஓம் அச்சுதா போற்றி. ஓம் அழகர் அழகர்மலை அழகா போற்றி. அனந்தசயனா போற்றி. அனந்தனா அனந்தாயா போற்றி. ஆலிலை கண்ணா போற்றி. ஆதிசேஷா போற்றி. ஆதித்யா போற்றி. லக்ஷ்மிவாசா போற்றி. கார்வண்ணா போற்றி. காளிங்க நர்த்தனா போற்றி. கருடவாகனனே போற்றி. கமலக்கண்ணா போற்றி. கோவிந்தா போற்றி. கோபாலா போற்றி. கோபிநாதா போற்றி. கோவர்த்தனா போற்றி. கோகுலவாசா போற்றி. கோபியர் நேசா போற்றி. கேசவா போற்றி. மாதவா போற்றி. ஸ்ரீ ம ஓம் மதுசூதனா போற்றி. ஓம் மதுரா மதுராநாதா போற்றி. மாமலை வாசா போற்றி. மலையப்பா போற்றி. ஓம் மணிவண்ணா போற்றி. ஓம் மாயவா போற்றி. ஓம் முகுந்தா போற்றி. ஓம் மோகன சுந்தரா போற்றி. பத்மநாபா போற்றி. பரந்தாமா போற்றி. பரந்தாமா போற்றி. பரபிரம்மா போற்றி. பக்தவச்சலா போற்றி. பார்த்தசாரதி போற்றி. பாலச்சந்திரா போற்றி. பார்க்கடல் வாசா போற்றி. நவநீத கிருஷ்ணா போற்றி. நந்தகோபாலா போற்றி. நந்தமுகுந்தா போற்றி. நந்தகுமாரா போற்றி. நரசிம்மா போற்றி. நாராயணா போற்றி. நமோ நாராயணா போற்றி. திருநாராயணா போற்றி. லக்ஷ்மி நாராயணா போற்றி. தேவகி நந்தனா போற்றி. தாமோதரா போற்றி. திருவிளக்கு திருவிக்ரமா போற்றி. ராமகிருஷ்ணா போற்றி. ராஜகோபாலா போற்றி. ஸ்ரீ ராமச்சந்திரா போற்றி. ரகுநாதா போற்றி. வேணுகோபாலா போற்றி. தீனதயாளா போற்றி. சத்யநாராயணா போற்றி. சூரியநாராயணா போற்றி. நமோ நாராயணா போற்றி. ஸ்ரீதரா போற்றி. ஸ்ரீ வெங்கடா போற்றி. திருமலைவாசா போற்றி. முரளிதரா போற்றி. வைகுந்த வாசா போற்றி. ஸ்ரீ லக்ஷ்மிநாதா போற்றி. வாசுதேவா போற்றி. ய யசோத வத்சலா போற்றி. வாமனா போற்றி. திருவரங்கநாதா போற்றி. ஹயக்ரீவா போற்றி. சக்கரத்தாழ்வாரே போற்றி. தன்வந்திரியே போற்றி. ஜெகநாதா போற்றி. கலியுக வரதா போற்றி. வரதராஜா போற்றி. சவுந்தரராஜா போற்றி. குருவாயூரப்பா போற்றி. சாரங்கபாணியே போற்றி. யசோதை மைந்தனே போற்றி. பலராமா போற்றி. பரசுராமா போற்றி. ஜெயராமா போற்றி. பாலமுகுந்தா போற்றி. பாண்டுரங்கா போற்றி. பண்டரிநாதா போற்றி. புண்ணியனே போற்றி. பக்தநாதா போற்றி. கோவி கோகிலநாதா போற்றி. பாஸ்கரா போற்றி. விஷ்ணுவே போற்றி. ஸ்ரீரங்கநாதா போற்றி. ப பசுபால கிருஷ்ணா போற்றி. நரநாராயணா போற்றி. துளசிதாசா போற்றி. முரளிதர முரளிதரா போற்றி, தயாநிதியே போற்றி, யசோதை வத்சலா போற்றி, கிருஷிகேசா போற்றி, வாமனா போற்றி, வராகா போற்றி, நாகராஜாவே போற்றி, பத்ரி நாராயணா போற்றி, சத்யநாராயணா போற்றி, ஹரிநாராயணா போற்றி, சச்சிதானந்தனே போ போற்றி, துஷ்ட சம்ஹாரகா போற்றி, துரித நிவாரண போற்றி, ஸ்ரீ வெங்கடேஷா போற்றி. இது வந்து நூற்றி எட்டு போற்றி. இந்த நூற்றி எட்டு போற்றியையும் நம்ம தினமும் பாராயணம் பண்ணோன்னா அவ்வளவு ஒரு நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று நல்லா இருக்கும். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மணம் கண்டேன், அதில் மாதவன் கருணை மணம் கண்டேன். பச்சை நிறம் பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழ், மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திருவுள்ளம். பக்தி உள்ளம் என்னும் மலர் கொடுத்து, பாசமென்னும் சிறு நூல் எடுத்து, சத்தியமென்னும் சரம் கொடுத்து நான் சாற்றுகின்றேன் உன் திருவடிக்கு. நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, இந்த அடியவர்க்கொன்றும் அருள் கூட்டு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது அவ்வளோ அழகாக இருக்குது. இதை நீங்கள் இது பண்ணுங்கள். அரிதுயிலும் மாயனது தங்கையே. எப்பவும் சொல்கிற இதை சொல்லிடலாமா? செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.